தொடர்ந்து எங்களுடைய ஒத்துழைப்பும் உழைப்பும் உங்களோடு இருக்கும் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக கடந்த நாட்களிலே ஒன்றிய அரசினால் புகுத்தப்பட்ட அந்த டெட் தேர்வு நம்மளுடைய சிறுபான்மை கிறிஸ்தவ நிறுவனங்கள் நடத்துகின்ற பள்ளி ஆசிரியர்களுடைய பணி அமைப்பிற்கும் பதவி உயர்விற்கும் அது ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லாக இருந்தது. அந்த டெட் தேர்வில் வெற்றி பெற்றால்தான் பதவி உயர்வு பெற முடியும். குறிப்பாக பட்டதாரி ஆசிரியர்களும் இடைநிலை ஆசிரியர்களும் பணியில் அமர்த்தப்படுவதற்கும் பதவி உயர்வு பெறுவதற்கும் அது ஒரு அடிக்கோ முக்கியமான ஒரு தகுதியாக வைத்திருந்தார்கள். அதை தற்போது மாநில அரசு அண்ணன் அவர்கள் போன்ற கொடுத்த அழுத்தத்தினால் அந்த உச்ச நீதிமன்றத்தில் இருந்த வழக்கை வாபஸ் பெற்றுள்ளார்கள். நாங்கள் இந்த நேரத்தில் தலைவர் அவர்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அதற்குரிய அரசு ஆணையை தமிழக அரசு பிறப்பிக்க வேண்டும். தமிழக அரசு பிறப்பித்தால்தான் சம்பந்தப்பட்ட கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், பிஇஓஸ் அண்ட் ஏஇஓஸ் அதற்குரிய அங்கீகாரத்தை நமது ஆசிரியர்களுக்கு கொடுப்பார்கள். இது எல்லா திருச்சபையினுடைய அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இது ஒரு பெரிய தடைக்கல்லாக இருக்கிறது. நீங்கள் இதுவரை செய்த உதவிக்காக நன்றி. தொடர்ந்து இதற்காக நீங்கள் அழுத்தம் கொடுத்து அந்த அரசாணையை பெற்றுத் தருவீர்கள் என்ற நம்பிக்கையிலே மீண்டுமாக உங்களை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பயணங்கள் அத்தனையும் பாதுகாப்பாக இருப்பதற்கு எங்களுடைய இங்கே வந்திருக்கின்ற ஆயர்களைப் போல நூற்றுக்கணக்கான ஆயர்கள் தங்களுக்காக இறைவேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான உறவுகளே, அருமையான தோழர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசுவின் திருப்பெயரில் வாழ்த்துகிறோம். தெரிந்த திருச்சபையின் சார்பிலும் வந்திருக்கிற அனைத்து டிஎல்சி மற்றும் ஏஎல்சி, இசிஐ போன்ற அனைத்து திருச்சபையின் ஆயர்கள் சார்பிலும் அண்ணன் அவர்களுக்கு உளமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் மகிழ்ச்சி அடைகிறோம். முதலாவது பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், நம்முடைய கட்சி முப்பது ஆண்டு காலமாக கடுமையான களத்தில் உழைத்து உண்மையாக நேர்மையாக எந்த இடத்திலையும் சமரசமின்றி, அண்ணன் நினைச்சா இன்னைக்கு எங்கேயோ உட்காரலாம், இங்கே உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. அந்த லெவலுக்கு அண்ணனுக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் இருக்கத்தான் செய்கிறது. அண்மையில கூட பாலசிங் அண்ணன் பேட்டில் ரொம்ப அழகாக சொன்னாங்க, எக்ஸ்ட்ரா கொடுத்தா போயிடுவீங்களா, கொள்கை தான் எங்களுக்கு முக்கியம், எங்கள் அண்ணன் எங்களை வந்து வழிநடத்துகிற விதமே வேற என்று ஒரு தாயை போல அண்ணனை ரொம்ப பெருமையாக பேசினாங்க எல்லாரும். அதே நம்ம எம்எல்ஏக்களும் அதே நிலைப்பாடு இருக்குது. பெருத்த மகிழ்ச்சி. இவ்வளவு கடின உழைப்புக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி என்னன்னா, நம்ம கட்சி இப்போது மாநில அங்கீகாரம் பெற்றது. அது வந்து மறக்க முடியாத மிகப்பெரிய வாழ்நாள் சாதனையாகவே பார்க்கிறோம். அண்ணனுடைய முப்பது ஆண்டு காலம், என்ன சொல்ல, நாற்பது ஆண்டு களத்தில் வந்து நாற்பது ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ முப்பது ஆண்டு வந்து கட்சியினுடைய வளர்ச்சி, அதிலும் நம்ம தேர்தல் அரசியலுக்கு வந்து சில காலங்களே ஆன சூழலில் ஒரு மாநில கட்சியாக உருவெடுத்திருப்பது பெருத்த மகிழ்ச்சி. நாமெல்லாம் இன்னும் கூடுதலாக நம்முடைய உறவுகளோடு அண்ணனுடைய கைகளை வலு சேர்க்கணும். நம்பர் ஒன். நம்பர் டூ, நம்முடைய இப்போ தமிழக முதல்வர் அண்ணன் சொன்னது போல நம்முடைய சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கான டெட்டு விதிவிலக்கு அவங்க வந்து வாபஸ் பெற்றிருக்கிறாங்க. அவங்க கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு போட்டதில் அது மகிழ்ச்சி தான். ஆனாலும் அது வந்து ஒரு அரசாணையாக பிறந்தால்தான் நாம் வந்து நம்முடைய தனித்து இயல்புல நம்முடைய பள்ளிகளுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறதோ, போஸ்டிங் கொடுக்குறதோ, மற்ற வேறு ஏதாவது அப்கிரேட் பண்ணுறதோ நம்மளால் செய்ய முடியும். ஆகவே அதுக்கான முயற்சியும் அண்ணன் எடுக்கணும். ரெண்டாவது, மூணாவது இந்த தகவலில் முக்கியமாக அண்ணன்கிட்ட பெரிய வேண்டுதல் என்னன்னா, அண்ணனுடைய சமகாலத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாம ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல ஏற்படுத்தியிருக்கிறோம். கிறிஸ்தவர்களா, தலித் கிறிஸ்தவர்களுக்கான எஸ்சி பட்டியல். இந்த சமகாலத்தில் அண்ணன் ஒரு மிகப்பெரிய தலைவராக, மறுக்க முடியாத தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக இந்திய அளவில் புகழ்பெற்றிருக்கிறார். உலக தமிழர்கள் மக்கள் மனதில் அண்ணனுடைய பெயர் வந்து என்னைக்கு நிலைத்திருக்கும். அண்ணன் செய்ய வேண்டிய ஒரு வாழ்நாள் சாதனையாக நாங்கள் பார்ப்பது என்னவென்றால், தலித் கிறிஸ்தவர்களுக்கு எஸ்சி பட்டியல் உரிமை வாங்கி தருவதில் உங்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். இது நல்ல தருணம். இந்த தருணத்தை நீங்கள் இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த பார்லிமெண்ட் இதுலையும் போய் எம்பிக்கள் வந்து அண்ணனை போல இந்த இந்த பிரச்சனைக்கு குரல் கொடுத்தவங்க யாரும் இல்லை.
இல்லை, ரெண்டு மூணு தடவை கொடுத்துருக்குறாங்க.
ஆமா, நிறைய முறை பேசியிருக்கிறார். அது தொடர்ந்து பேசுகிறார், களத்திலையும் பேசுறாரு, பார்லிமெண்ட்லயும் பேசுறாரு. ஆனாலும் இன்னும் அதாவது அவருடைய காது செவிப்பறைகள் உடையும் வரை பேசிக்கொண்டே இருக்கணுன்றது தான் நம்முடையது. அண்ணன் தொடர்ந்து இதனை களமாடி இன்னும் பல்வேறு நிலைகளில் உயர்ந்து இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கான எஸ்சி பட்டியல் உரிமையை வாங்கி தருவது அவருடைய முதன்மையான அதாவது பணியாக இருக்க வேண்டும் என்று தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறோம். அது உங்கள் வாழ்நாள் சாதனையாக இருக்குமானால் அது மிகப்பெரிய வெற்றி விழாவாக கொண்டாடப்படும். அண்ணன் நிச்சயமாக அதை செய்வீங்க என்ற உறுதியோடு நாங்கள் உளமாற வாழ்த்துகிறோம். உங்களுடைய எதிர்கால களப்பணி குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய தலைகீழ் மாற்றத்தை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும் என்று ஆண்டவரிடம் வேண்டி உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி.
தேசிய தலைவராக எனக்கு நியமித்திருக்காரு தலித் கிறிஸ்தவர்களுக்கு.
அன்பார்ந்தவர்களே, ரொம்ப ஒரு அண்ணனுக்கு நேரமே இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா தொலைக்காட்சிகளும் அவருடைய இந்த நேரம் இல்லாத சூழ்நிலையில் நமக்காக ஒரு நேரம் ஒதுக்கியிருக்காங்க. அதனால் நம்ம இந்த இந்த கூடுகையினுடைய ரெண்டு நோக்கம்தான். நம்ம தேர்தல் அங்கீகாரம் நமக்கு கிடைத்த போதே அண்ணனை பார்க்க வேண்டும் என்று சகோதரர் புனிதரசத்தில் பல முறை கேட்டோம். அண்ணனுடைய வேலை பளு காரணமாக நம்ம பார்க்க முடியல. அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதாவது நம்மலாம் வந்து மற்றவங்களாம் சாதாரண சிறுத்தைகள்லாம், நம்மளாம் அங்கி போட்ட சிறுத்தைகள்.
உண்மை.
அதனால் இதில் ஒன்றும் நமக்கும் காம்ப்ரமைஸ் கிடையாது. யார் வந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம்ம வந்து இதே நிலைப்பாட்டில் தான் நாங்கள்லாம் தொண்ணூத்தொம்போதுலேருந்து இதே நிலைப்பாட்டில் தான் எப்போ இறையியல் கல்லூரியில் கால் எடுத்து வச்சோமோ அன்னையிலேருந்து, ஒருவேளை அதுக்கு முன்னாடி நமக்குலாம் தெரியல, நம்ம அதுக்கப்புறமா வந்து நம்முடைய பார்வை திறந்ததுனாலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வேற அண்ணா எப்படி அன்காம்ப்ரமைஸ்டு லீடராக இருக்காரோ அது போல் நாமளும் அன்காம்ப்ரமைஸ்டு ஃபாலோவர்ஸாக இருக்கிறோம்.
ராசு.
அது ரொம்ப மிகப்பெரிய அந்த தேர்தல் அந்த மாநில அங்கீகாரம் கிடைத்தது என்பது மிகப்பெரிய ஒரு காரியம். அதே போல் இந்த டெட்டுக்காக நம்ம உண்மையிலே திமுக அரசை பாராட்டுறோம், அதெல்லாம் போய் பாராட்டினாங்க. உண்மையிலே பாராட்ட வேண்டியது அண்ணனை தான். ஏன்னா எந்த இஷ்யூவாக இருந்தாலும் பேசுறதே அண்ணன் தான். இந்தியாவில் இருக்கிற எல்லாருடைய இஷ்யூவையும் பேசுகிற ஒரே தலைவர்.
நேற்றைய கூட்டத்தில் கூட அழுத்தம் கொடுத்தார்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரிசர்வேஷன் இருக்கு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அஜெண்டா வச்சு தான் அரசியல் பண்றாங்க. ஆனா எல்லாருக்குமான அரசியல் பண்றது அண்ணன் மட்டும்தான். அதனால அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அண்ணான்னு நிறைய பேரால கூப்பிடுற தலைவரும் அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அறிஞரும் அவர் தான். அரசியலா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் இந்த அளவுக்கு புத்தி கூர்மை இன்றைக்கு யாருக்கும் இருக்குமான்னு சொன்னா இதெல்லாம் வந்து முகஸ்துதி கிடையாது, இருக்கிறத சொல்றோம்.
இல்லவே இல்லை.
அந்த அளவுக்கு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தா பிரிச்சு அக்கு வேற ஆணி வேறன்றாங்க, அது போல பிரிச்சு அதனுடைய சூட்சமம் என்ன, அதனுடைய பின்விளைவு என்ன அப்படின்றதெல்லாம் பேசக்கூடிய ஒரு தலைவரா, ஒரு அறிஞரா, இன்னைக்கு அரசியல் அறிஞரா இன்னைக்கு அண்ணன் இருக்கார்.
ஒரே தலைவர்.
அதனால நாம் இன்றைக்கு அவரை மனதார பாராட்டுகிறோம். ரொம்ப இஸ்லாமியர்கள் நோன்பு இருக்கிற காலத்துல அண்ணன் நோன்பு இருக்கிற பழக்கம் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த அதனால நமக்கும் நேத்துல இருந்து அதனால இன்னைக்கு நமக்கும் நோன்பு நேற்று தொடங்குனதுனால இந்த சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியா அந்த உள், அதாவது ஒரு காரியத்தை சும்மா மேம்போக்கா பேசுறது இல்லை, எல்லாத்தையுமே.
இன்னைக்கு நேத்துல இருந்து நமக்கு ஸ்டார்ட். எங்களுக்கு
இப்போ சாம்சன் ஐயா கூட சொன்னாரு இந்த தலித் கிறிஸ்டியன் இஷ்யூ பத்தி. அது எல்லாரும் வெளியில இருந்து பாக்குறாங்க. ஆனா அண்ணன் அது உண்மையாவே அதுக்கு குரல் கொடுக்குறாரு, மனசார குரல் கொடுக்குறாரு. அதனாலதான் அவரால் அது குரல் கொடுக்க முடியுது. மற்றவங்களாம் வந்து அதை ஒரு பாலிடிக்ஸா பேசுறாங்க. உண்மையிலே இன்னைக்கு இதை மட்டும் இதாக்கிட்டாங்கன்னா, நான் கனிமொழி அம்மா ஒரு முறை திருப்பூர்ல ஒரு மீட்டிங்ல பேசினேன், அப்பவும் சொன்னேன், நீங்க தலித் கிறிஸ்டியன்ஸ்க்கு ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்தா இப்போவும் நீங்க தான் எங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுற கட்சியாக நீங்கள் தான் இருக்கிறீங்க, இதுக்கு மேலே நீங்கள் ஓட்டே கேட்கலனாலும் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு சொன்னேன். அது போல் இந்த இது மட்டும் நடந்துருச்சுன்னா மூணு சதவீதமாக இருக்கிற கிறிஸ்தவ இது வந்து இன்னைக்கு முப்பது சதவீதமாக கூட மாறும்.
மாற வாய்ப்பு இருக்கு.
நம்மளை மிரட்டுறாங்க. இப்போ கூட சமீபத்தில் இந்த ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்லாம் ஒரு வழக்கு போய் ஒரு பேரண்ட்ஸு ஒருத்தர் கிறிஸ்டின் ஒருத்தர் இந்து, பிறக்கிற பிள்ளை யாரும் எந்த மதத்தை வேணா இது பண்ணலாம், அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கல கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு அது போய் வீட்டில் படம் இருந்தது வசனம் இருந்தது அதனால கொடுக்கலன்றாங்க. இது போல் ஒரு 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 அச்சமான ஒரு வாழ்க்கையை வந்து மாறணும்னா இந்த சலுகை கிடைச்சாதான். அதனால நிச்சயமாகவே அது உங்களால் தான் முடியும், அது வேற யாராலையும் முடியாது. அதை குறித்து பேசுறதோ அதை வலியுறுத்துறதோ அதை சட்டமாக்குறதோ அதை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர்றதோ கவன ஈர்ப்பு பண்றதோ வேற யாருமே கிடையாது, இந்தியாவிலே யாரும் கிடையாது. நான் அடிச்சு சொல்றேன், நீங்க மட்டும்தான் அதுக்காக இருக்கிறீங்க. எங்க மனசை புரிஞ்சது நீங்க தான். நாங்களும் உங்களோட, நீங்க நீங்களே வேணாம்னா கூட நாங்கள் உங்க கூட தான் நிற்போம். அதனால இன்றைக்கு உங்களை அன்போடு வாழ்த்துறோம். எங்களுடைய இறைவேண்டல் இந்த நோன்பு காலத்துல உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் இருக்கும்னு சொல்லி வாக்குறுதியை கொடுத்து நிறைவு செய்யறோம்.
ஐயா பேச போறியா?